அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. நம்ம இன்னைக்கு மழை இல்லாமல் வறண்ட திருப்புன்கூருக்கு சுந்தரர் பனிரெண்டு வேலி நிலம் வாங்கி பதிகம் பாடி மழை பெய்ய வைத்த அதிசய கதையைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஒரு முறை திருப்புன்கூரில் உள்ள சிவனை வணங்க சுந்தரர் வந்திருந்தார். அச்சமயம் நமது திருப்புன்கூரில் மழை இல்லாமல் கடும் பஞ்சத்தால் இருந்தது. சுந்தரரின் வருகை அறிந்த அந்த ஊர் பொதுமக்களும் மன்னர் ராஜேந்திர சோழனும் உள்ளம் மகிழ்ந்து உடனே சுந்தரரை தரிசிக்க வந்தனர். ராஜேந்திர சோழன் சுந்தரரை கண்டவுடன் ஓடி வந்து காலில் விழுந்து பணிந்தான். சுந்தரர் மன்னனை ஆசீர்வதித்துவிட்டு, மன்னா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ராஜேந்திர சோழனும், சுந்தரரே, எங்கள் நாடு மழை இல்லாமல் வறண்டு உள்ளது, மழை பெய்ய அருள் புரிய வேண்டும் என கேட்டான். அதற்கு சுந்தரர், மன்னா, திருப்புன்கூர் ஈசனுக்கு பனிரெண்டு வேலி நிலம் கொடுத்தால் உனது வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறேன் என்றார். மன்னனும் உடனே சம்மதம் சொல்லிவிட்டார். அதையடுத்து சுந்தரர் ஈசனை வேண்டி பதிகம் பாடினார். அவர் பதிகம் பாடிய உடனே மழை பெய்ய தொடங்கியது. மழை பெய்ததும் மன்னரும் அங்குள்ள மக்களும் ஆனந்தமாக மழையில் விளையாடினர். ஆனால் மழை பெய்து கொண்டே இருந்தது. நிற்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் அங்கு இல்லை. இதை கண்ட மன்னன், மழை நிற்காவிட்டால் நம் நாட்டுக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் பெரும் சேதம் உண்டாகுமே என அஞ்சி மீண்டும் சுந்தரரிடம் பணிவுடன் மழை நிறுத்துமாறு வேண்டினார். அதற்கு சுந்தரர், மீண்டும் திருப்புன்கூர் ஈசனுக்கு பனிரெண்டு வேலி நிலம் கொடுக்க வேண்டும் என்றார். மன்னனும் உடனே சம்மதம் தெரிவிக்க சுந்தரர் பதிகம்பாடி மழை நிறுத்தினார். இந்நிகழ்விற்கு சாட்சியாக இன்னும் இங்கு பன்னிரு வேலி என்ற ஊர் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் கூட மழை இல்லாத போது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் இங்கு வந்து ஒரு சிறப்பு பூஜை செய்வதால் உடனே மழை பெய்வதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். அதே போல மழைக்காலத்தில் நிற்காது பெய்யும் தொடர்மழை நிறுத்தவும் திருப்புன்கூர் ஈசனின் அருளை தான் நாடுவார்களாம். இக்கோவில் மயிலாடுதுறை திருப்புன்கூர் என்ற இடத்தில் உள்ளது. சவுந்தர நாயகி உடனான சிவலோகநாதர் திருக்கோவில் ஆகும். இக்கோவிலில் உள்ள ஈசனின் நாமம் சிவலோகநாதர் ஆகும். சக்தியின் திருநாமம் சவுந்தர நாயகி அம்மன் ஆகும். இங்குள்ள மூலவர் புற்று மண்ணால் ஆனவர். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அர்த்தஜாம பூஜையின் போது மட்டுமே மண்லிங்கத்திற்கு மேல் சாத்தப்பட்ட செம்பு கவசம் அகற்றப்பட்டு புனுகு சட்டம் சாத்தப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள ஈசனை வணங்கினால் தோல் நோய், புற்றுநோய், வறுமை, தரித்திரம் அகலும். நாமும் இக்கோவிலில் உள்ள சிவனை வழிபட்டு நல்லருள் பெறுவோம். நன்றி. மேலும் மற்றொரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.